வணக்கம் நண்பர்களே. இன்று நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை ஒரு மர்மமான கிராமம் பற்றியது. இது ஒரு உண்மை சம்பவமா கற்பனையா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஆனால் இது ஒரு பயமுறுத்தும் பயங்கர கதை. அந்த கிராமத்தின் பெயர் திருவேழுவூர். இது ஒரு பழங்காலம் முதல் உள்ள கிராமம். நான்கு புறமும் அடர்ந்த காட்டுகள், எப்போதும் அடர்ந்த மழை, கருமையான வானம், சூரியன் கூட மறைந்து போகும் மாதிரி இருண்ட இடம். அந்த கிராமத்தில் சுமார் 100 வருடங்களுக்கு முன்பு அடிக்கடி அதிசயங்கள் நடந்தன. இரவுகளில் மரங்களில் உருண்டை போல ஒளி எரிந்து நடமாடியது. ஒவ்வொரு முழு நிலவிலும் ஒரு பெண்மணி பச்சை நிறத்தில் ஒளிர்ந்து நடைபயிற்சி செய்தது போல காணப்பட்டது. அந்த கிராம மக்கள் அந்த பெண் ஒரு பேயாக இருக்கலாம் என்று நம்பினர். அவள் எப்போதும் வெள்ளை ஆடையில், பச்சை கண்களுடன், நீண்ட முடி, சிரித்த முகம். அவளை பார்த்தவர்கள் அனைவரும் அடுத்த நாளே மரணமடைந்தனர். கிராமவாசிகள் பயந்து போய் அந்த பெண்ணை அடக்க ஜாதகரை அழைத்தனர். ஜாதகர் அந்த இடத்தில் புனித நெருப்பு செய்து அந்த பெண்ணின் ஆன்மாவை கட்டுப்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் அந்த நேரம் அந்த பேய் அந்த ஜாதகரின் மீது பாய்ந்து அவரை வெறிச்சோட செய்துவிட்டது. நாட்கள் கடந்து போனன. கிராமத்தில் பயம் அதிகரித்தது. ஒரு நாள் கிராமத்தில் வந்த ஒரு புதிய குடும்பம் அதில் நடந்தவற்றை அறியாமல் ஒரு பழைய வீட்டில் குடியேறியது. அந்த வீட்டின் பின்புறம் ஒரு பழைய தரைமட்டம் கொண்ட அறை இருந்தது. அந்த அறையை திறந்ததும் பச்சை நிறத்தில் ஒளிரும் கண்களுடன் அந்த பேய் காற்றில் மிதந்தது. அந்த குடும்பத்தில் உள்ளவர்களின் கத்தல் கிராமமெல்லாம் ஒலித்தது. அந்த வீட்டிலிருந்த தாயும் குழந்தையும் உடனே மாய்ந்து போனார்கள். அந்த தாயின் கணவர் மயக்கமடைந்து விழுந்தார். கண் விழித்தபோது கிராமம் வெறிச்சோடியது. அவன் அந்த வீட்டு வாசலில் ஒரு பழைய புகைப்படத்தை கண்டான். அதில் அந்த பச்சை கண்கள் கொண்ட பெண் ஒரு குடும்பத்துடன் இருப்பதை பார்த்தான். அந்த பெண் ஒரு கிராமத்து மூடநம்பிக்கையால் உயிரிழந்த பெண் என்று அவனுக்கு புரிந்தது. அவளை உயிருடன் எரித்து கொன்றனர். அவள் ஆவியாகி கிராமத்தில் பழிவாங்க வந்தாள். அந்த ஆவியை அடக்க கிராமத்தின் பழைய ஆலயத்திற்கு சென்றான். அங்கு ஒரு பழைய துறவி இருந்தார். அவர் அந்த பேயின் பெயர் சுந்தரா என்று கூறினார். அவள் அநீதிக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவள் மரணமடைந்த இடத்தில் ஒரு புனித யாகம் செய்ய வேண்டும் என்றார். அந்த மனிதன் துறவியின் உதவியுடன் அந்த யாகத்தை ஆரம்பித்தார். அந்த இடத்தில் காற்று சூறாவளியாக காண்டு வந்தது. மின்னல் மின்னியது. முழு நிலவு ஒளிர அந்த பேய் பச்சை ஒளியில் மிதந்து வந்தது. அவளின் முகம் புன்னகையுடன், ஆனால் பீதியூட்டும் முகமாயிருந்தது. யாகம் தீவிரமானது. மந்திரங்கள் முழங்கின. அந்த பெண்ணின் சிரிப்பு குற்றச்சாட்டாய் மாறியது. அவள் கத்தி காத்திருப்பு பறந்து வந்தது. யாகத்தின் சாம்ராஜ்யத்தில் மாட்டிக்கொண்டாள்.
மூச்சு திணறினாள். அவள் குரல் மங்கியது. இறுதியில் அவள் சாமி படத்திற்கு முன்பாக வீழ்ந்தாள். அந்த இடம் ஒளிர்ந்து யாகம் நிறைவடைந்தது. அந்த பேயின் ஆத்மா சாந்தியடைந்தது. கிராமம் மீண்டும் அமைதியை கண்டது. ஆனால் இரவில் அந்த கிராமத்தை விட்டு வெளியே செல்லும் யாரும் அந்த பச்சை ஒளியை பின்தொடர்வதை உணர்ந்தனர். நண்பர்களே, இந்த கதை உண்மையா கற்பனையா? நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அண்டோ இது மேலும் பயமுறுத்தும் கதைகளை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.